வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, ரேஷன் கடையில் கிடைக்கிற துவரம்பருப்பு அரிசியை வச்சு ஒரு இட்லி, சாஃப்டான இட்லியும் தோசையும் எப்படி செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நாலு கப்பு ரேஷன் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். மூணு நாலு கப்பு அரிசி, இதில் ரெண்டு கப்பு துவரம்பருப்பு போடணும். ஒன்று ரெண்டு கப்பு துவரம்பருப்பு. இதை நல்லா நாலஞ்சு நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வைக்கலாம். ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்ச நாள் மிக்சியில் போடுறேன், நீங்கள் கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். துவரம்பருப்பும் அரிசியும் நல்லா அரைச்சாச்சு. உப்பு போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். நல்லா உப்பு போட்டு நல்லா கலந்து தேவையான அளவு இட்லி ஊற்றுறதுக்கு அளவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு பார்ப்போம் இட்லி ஊற்றும் போது.
A few moments later.
மாவு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுருந்தோம். நல்லா புளிச்சிருச்சு. மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். வடச்சட்டியில் எண்ணெய் வச்சுக்கிடுங்க. சின்ன கடாயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிடுங்க. ஏன்னா நம்ம துவரம் பருப்பு சேர்த்துக்கிடுக்கோம், அதனால் கொஞ்சம் காயப்பொடி கண்டிப்பாக சேர்க்கணும். இப்படி மாவில் ஊற்றிக்கலாம். இந்த மாவு கூட கொஞ்சம் மல்லியில் போட்டு மாவு நல்லா கலந்துக்கிடுவோம் இட்லி பதத்துக்கு. மாவு நல்லா கலந்தாச்சு. மல்லியிலெல்லாம் போட்டு இப்போ இட்லி தட்டில் எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்ன இட்லியை ஊற்றிக்கிடுவோம். இட்லி ஊற்றியாச்சு. இனி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வைப்போம். அதுக்கப்புறம் இட்லி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இட்லி மாவு கெட்டியாக இருக்கிறதுனால நான் தோசைக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டேன். தோசைக்கல்ல ஹீட் பண்ணி தொடச்சி விட்டாச்சு. நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம். தோசை வெந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றணும். ஊற்றி வேக வைக்கலாம். இப்படி மாற்றி போட்டுக்கிடுங்க. பாருங்கள் எப்படி தோசை சூப்பராக வந்திருக்கு. தோசையும் நம்ம மாற்றி போட்டு வேக வச்சாச்சு. இட்லியும் வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்க இட்லி எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. துவரம்பருப்பு இட்லியும் தோசையும் ரெடி பண்ணியாச்சு. இது கூட சாப்பிட்றதுக்கு வெங்காய தொக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தாச்சு. இந்த சாப்பிட்டா சூப்பராக டேஸ்ட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க, ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் துவரம்பருப்பும் அரிசியும் வச்சு இட்லி அரிசியும் வச்சு டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.